40-50 வருஷத்துக்கு முந்தி பஸ்ல பயணம் பண்ணும்போது வருத்தம் நிறைய இருக்கும். எனக்கு வருத்தம் நிறைய இருக்கும். ஆம்பளைங்கெல்லாம் உட்கார இடத்துல ஒண்ணு எழுதி வச்சிருப்பான் பஸ்ல, பிரைவேட் பஸ்ல, கவர்மெண்ட் எல்லாத்துலயும் எழுதியிருப்பான். பெண்கள்லாம் உட்கார்ற இடத்துல ஒண்ணு எழுதியிருப்பான், பாவையர் பூவையர்னு எழுதியிருப்பான். நம்ம பக்கம்லாம் திருடர்கள் ஜாக்கிரதைன்னு எழுதியிருப்பான். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். எனக்கு இடமே அதுக்கு நேரா தான் கிடைக்கும். அது நேரா தான் போய் உட்காருவேன். நின்று பார்த்தா திருடர்கள் ஜாக்கிரதைன்னு இருக்கும். அப்புறம் அந்த மனக்கவலை தாயா பின்னாடி மாறிச்சு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அனைத்து பஸ்ஸிலையும் திருக்குறளை எழுதினார். அது எவ்வளவு பெரிய விளம்பரம் தெரியுமா? அப்ப எழுதி வச்ச திருக்குறளை விரும்புறான்னு விரும்புறியா படிக்கிறானா இல்லையா? படிக்கிறானா இல்லையா சார்? நீங்க திரும்ப திரும்ப ஒண்ணு எழுதினாக்கா அது ஏதாவது ஒண்ணு படிக்கணுன்ற எண்ணம் வந்துடும். அப்ப இது மாதிரி.